வணக்கம் அன்பு மாணவ மாணவிகளே. இன்னைக்கு நம்ம வேளாண்மை மற்றும் தோட்டக்கலை சார்ந்த படிப்புகள் தொடர்பாக பார்க்க போகிறோம். ஏனைய பொறியியல் தொழில்நுட்பத்திற்கு இணையாக இன்று தமிழ்நாட்டிலும் சரி இந்தியாவிலும் சரி தொழில்நுட்பத்தோடு இணைந்த வேளாண்மை, பொறியியல், தொழில்நுட்பவியல் அப்படி படிப்புகளும் வேலைவாய்ப்புகளும் தொழில் நிறுவனங்களும் பல்கி பெருகி கொண்டிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி எல்லாருக்குமே அட்ராக்டிவாக இருக்கக்கூடிய டேர்ம்ஸ் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு சொன்னால் பெரும்பாலும் எல்லாருக்குமே உடனே தெரியும் இல்லையா? அந்த அக்ரிகல்ச்சரையும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸும் கனெக்ட் பண்ணுற அளவுக்கு கூட தொழில்நுட்பங்கள் வளர்ந்து வருது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு சிறப்பு அம்சங்களில் ஒன்று என்னென்னா, இங்கு கலை அறிவியல் பாடப்பிரிவுகளுக்கும் பல்கலைக்கழகம் உண்டு, பொறியியல் கல்விக்கும் பல்கலைக்கழகங்கள் உண்டு. அதே போல் சிறப்பு படிப்புகள் வேளாண்மைக்கு, வெட்டினரி சயின்ஸ்க்கு, ஃபிஷரிஸ்க்கு, உடற்பயிற்சியியலுக்கு, கல்வியியலுக்கு, இப்படி பல்வேறு துறை சார்ந்த படிப்புகளுக்கும் தனியான பல்கலைக்கழகம் இருக்குது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் ஒன்று தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற தமிழ்நாடு அக்ரி யூனிவர்சிட்டி கோயம்புத்தூரில் இருக்குது. தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டிக்கு தமிழ்நாட்டில் ஒரு நீண்ட பாரம்பரிய தொடர்பு உண்டு. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டில் நம்ம சென்னை சைதாப்பேட்டையில் முதல் முறையாக வேளாண்மை கல்லூரி தொடங்கப்பட்டிருக்கு. அதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் கோயம்புத்தூருக்கு மாறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இந்தியாவிலே முதல் முறையாக அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி என்ற தனித்துவமான பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டில் உருவாயிருக்கு. இன்னும் வியப்பான செய்தி என்னென்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய பயோடெக்னாலஜின்னு இப்போ பல்வேறு பொறியியல் கல்லூரியில் அறிமுகப்படுத்தப்பட்டு படிச்சுட்டு இருக்காங்க நிறைய மாணவ மாணவிகள். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலேயே தமிழ்நாட்டில் அறிமுகமாயிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு நீண்ட பாரம்பரியம் கொண்ட அக்ரி யூனிவர்சிட்டியில் என்னென்ன கோர்ஸ் இருக்குது அதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஒரு பக்கம் பிஎஸ்சி ஹானர்ஸ் அக்ரிகல்ச்சர். ஹானர்ஸ் அப்படின்னாவே பிஎஸ்சி ரெகுலராக மூணு வருஷம்னா ஹானர்ஸ் அப்படின்னா நான்கு வருட படிப்பாக இருக்கும். பிஎஸ்சி ஹானர்ஸ் வந்து அக்ரிகல்ச்சர் மற்றும் பிஎஸ்சி ஹானர்ஸ் ஹார்டிகல்ச்சர் தோட்டக்கலை, இது இரண்டுமே ஆங்கிலம் மற்றும் தமிழ் வகுப்புகளில் இருக்குது. மீண்டும் வலியுறுத்தி சொல்கிற, B S C honours agriculture, B S C honours horticulture இரண்டுமே ஆங்கிலம் மற்றும் தமிழ் வழி பாட பிரிவுகளில் நீங்கள் படிக்கலாம், இரண்டு பிரிவுகள்லையும். இது ஒரு பக்கம். இது இல்லாமல் B S C forestry, B S C sericulture, B S C food and nutrition, அதே போல் bachelor in agri business management, அதே போல் தொழில்நுட்பம் சார்ந்த இன்ஜினியரிங் சார்ந்த படிப்புகளாக B Tech agriculture engineering, B Tech biotechnology, B Tech bio informatics, B Tech food technology, B Tech energy and environmental engineering, இந்த மாதிரியான படிப்புகள் இருக்குது. இதில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையான வேலை வாய்ப்புகளுக்கும் உயர்கல்வி வாய்ப்புகளுக்கும் ஆராய்ச்சிகளுக்கும் பொருத்தமான படிப்புகள்.
இப்போ ஒவ்வொன்றா பார்த்துருவோமா? பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர், வேளாண்மை சார்ந்த அனைத்து விதமான தகவல்கள், பாடப்பிரிவுகள், கள ஆய்வுகள், நேரடியான ஃபீல்டு விசிட்ஸ் மட்டும் இல்லை, ஃபீல்டில் வேலை செய்கிறதுக்கானது, உணவு சார்ந்த உற்பத்திகள் தொடர்பாக படிக்கக்கூடியது எல்லாமே அக்ரிகல்ச்சர் இதுக்குள்ளே வரும். அப்போ இதில் நீங்கள் எம்எஸ்சி அக்ரிகல்ச்சரும் படிக்க முடியும், அக்ரிகல்ச்சர் சயின்ஸ் படிக்கலாம், அதுக்கப்புறம் பிஹெச்டி ரிசர்ச் பண்ணலாம். இது ஒரு பக்கம். தொழில் முனைவோராக வரலாம். இந்தியாவை பொறுத்தவரையிலும் நீங்கள் உலக அளவில் இந்திய நாடு ப்ரொடக்ஷனில் இரண்டாவது இடத்துல இருக்குது. அதுவும் என்னென்ன ப்ரொடக்ஷன்னா குறிப்பாக நிறைய வெஜிடபிள்ஸ், ட்ரை ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, உலர்ந்த பழங்கள், அதில் கிழங்கு வகைகளில் நிறைய அக்ரி சார்ந்து வேளாண்மை சார்ந்து துணிப்பொருட்கள் உற்பத்தி செய்கிறதுல இப்படி பல்வேறு பிரிவுகளில் இந்தியா இரண்டாவது நிலையில் இருக்குது உலக நாடுகளை ஒப்பிடும்போது உற்பத்தி செய்வதில். இப்போ இது தொடர்பாக நிறைய பிஸ்னஸ் இருக்கும் இல்லையா? அக்ரிகல்ச்சர் படித்தாலும் நீங்கள் அக்ரிகல்ச்சர் வழியாக பல்வேறு தொழில் முனைவோர் வாய்ப்புகளை பெறலாம். இப்போ புதுசாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்க நிறைய கோர்ஸுகளில் ஒன்று அக்ரி பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட். இப்போ எப்படி B B A bachelor of business management பார்க்கும்போது ஹெல்த் கேர் மேனேஜ்மெண்ட்னு பார்த்தோம், டூரிசம் மேனேஜ்மெண்ட் பார்த்தோம், ஏவியேஷன் மேனேஜ்மெண்ட் பார்த்தோமோ அந்த மாதிரி அக்ரி பிஸ்னஸ்லேயும் மேனேஜ்மெண்ட் பிரிவு பாடப்பிரிவுகள் இருக்குது. இது ஒரு பக்கம் இருந்தால், பிஎஸ்சி ஃபாரஸ்ட்ரி, இந்த பிஎஸ்சி ஃபாரஸ்ட்ரியை பொறுத்தவரையிலும் தமிழ்நாட்டில் இந்த துறை படிப்பு I C A R, Indian Council for Agri Research அப்படின்ற நிறுவனமும், Indian Council for Forest Research and Education, இது இரண்டுமே இந்திய அரசுடைய நிறுவனங்கள். இந்த இரண்டுடைய வழிநடத்துதல் வழிகாட்டுதலில் பிஎஸ்சி ஃபாரஸ்ட்ரி இருக்கு. இது ஒரு செய்தி என்றால், பிஎஸ்சி செரிகல்ச்சர், அதாவது பட்டுப்பூச்சி வளர்ப்பு, பட்டுப்பூச்சி சார்ந்த பொருட்களை உற்பத்தி செய்வது, பட்டுப்பூச்சி சார்ந்து பல்வேறு வேளாண் தொழில்களுக்கான வாய்ப்புகளை பெருக்குவது, இப்படி பிரிவுகளில் படிக்கலாம். நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுற பல பொருட்களில் மல்பரி அப்படின்னு ஒரு பொருள் உண்டு. அது தொடர்பாகவும் செரிகல்ச்சரில் படிக்கலாம். இதில் ஒரு கூடுதல் சிறப்பு செய்தி என்னென்னா, மேட்டுப்பாளையத்தில் இருக்கிற காலேஜ் ஆஃப் ஃபாரஸ்ட் அண்ட் ரிசர்ச்சில் மட்டும்தான் டிபார்ட்மெண்ட் ஆஃப் செரிகல்ச்சரில் நீங்கள் பிஎஸ்சி செரிகல்ச்சர் படிக்கலாம். மற்றதெல்லாம் தமிழ்நாடு அக்ரி யூனிவர்சிட்டி கீழே இருக்கக்கூடிய அக்ரி யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய பாடப்பிரிவுகள்லையும் அதோட அஃபிலேட்டடாக இருக்கக்கூடிய கல்லூரிகள்லையும் படிக்கலாம். ஒரு பக்கம். இன்னொரு கூடுதலான செய்தியை இதனோடு தொடர்புடையதாக சொல்லிட்டு வந்துடுறேன். ஃபுட் டெக்னாலஜி பொறுத்தவரைக்கும் B Tech food technology Tamil Nadu agri யூனிவர்சிட்டிலையும் படிக்கலாம். B Tech food technology Tamil Nadu doctor J Jayalalithaa fishery university Nagapattinam அதுலேயும் படிக்கலாம். தமிழ்நாடு வெட்னரி யூனிவர்சிட்டி அதுலேயும் பிடெக் ஃபுட் டெக்னாலஜி இருக்குது. அது இல்லாமல் பிடெக் ஃபுட் டெக்னாலஜி அப்படின்றது இப்போ பல்வேறு பொறியியல் கல்லூரிகள்லையும் வந்திருக்கு. சார், அக்ரிகல்ச்சர் இன்ஃபர்மேஷன் இன்ஜினியரிங்னு ஒன்று சொன்னீங்களே, அது என்ன அப்படின்னு இவ்வளோ நேரம் மாணவ மாணவிகளுக்கு ஒரு கேள்வி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அக்ரிகல்ச்சர் இன்ஃபர்மேஷன் இன்ஜினியரிங் நிறைய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சார்ந்த பல்வேறு அப்ளிகேஷன்ஸ், பயன்பாடுகள் உருவாயிருக்கு இல்லையா? அது ரோபோட்டிக்ஸ்லேயும் இருக்கலாம், இன்ஜினியரிங் மெக்கானிக்ஸ்லேயும் இருக்கலாம், இன்ஜின் அசம்பிளியில் இருக்கலாம், ப்ரொடக்ஷன் யூனிட்ல இருக்கலாம். இந்த மாதிரி அக்ரிகல்ச்சர்லேயும் இந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, குறிப்பாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சார்ந்த பாடப்பிரிவுகளும் அது சார்ந்த துறை வாய்ப்புகளும் உருவாயிருக்கு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸும் படிக்கணும் சார், ஆனால் எனக்கு அக்ரி இன்ஜினியரிங் பிடிச்சிருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அக்ரிகல்ச்சர் இன்ஃபர்மேஷன் இன்ஜினியரிங்னு தனியாகவே பாடப்பிரிவு உருவாக்கிட்டு இருக்கின்றதை மாணவ மாணவிகள் மறந்துடாதீங்க. அதில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். கூகுள் மேப் நிறைய மாணவ மாணவிகள் பயன்படுத்தியிருப்பீங்க, பயன்படுறதை பார்த்துருப்பீங்க. குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம், அதாவது ஒரு பொருள் பர்டிகுலராக ஒரு இடத்துல, குறிப்பாக ஒரு இடத்துல எங்கே இருக்கும்னு பாயிண்ட் பண்ணுறது தான் குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம். அதோட ஒரு தொடர்புடைய பாடப்பிரிவு ஜிஐஎஸ், ஜியோ இன்ஃபர்மேஷன் சிஸ்டம். இப்போ ஜிபிஎஸ், குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம் வச்சு எங்கெங்கெல்லாம் என்ன இருக்குன்னு பார்க்குறோம். இது விவசாய பொருட்களோட, விவசாய நிலங்களோட, விளைநிலங்களோட, மலைப்பகுதிகளோட தொடர்புடையதாக வகுத்து அதில் என்ன கிழங்கு வகைகள் விளையுது, என்ன வகையான பழங்கள் விளையுது, என்ன வகையான வேறு வேளாண்மை பொருட்கள் விளையுதுன்னு ஜிஐஎஸ் வழியாக மேப்பை வந்து கனெக்ட் பண்ணலாம். கனெக்ட் பண்ணி இன்ஃபர்மேஷனை அதுக்குள்ளே ஃபீட் பண்ணலாம். அது பிக் டேட்டா அனலிட்டிக்ஸ். இப்போ பல்வேறு கூறுகளில் பல ஆயிரக்கணக்கான, பல லட்சக்கணக்கான தகவல்கள் இந்தியா முழுக்க வருதுன்னா, இப்போ இது பிக் டேட்டா அனலிட்டிக்ஸ்னு ஒரு கம்ப்யூட்டர் துறை இப்போ வளர்ந்து வருது. அதை அக்ரிகல்ச்சர் பிரிவோடவும் இனிமேல் பொருத்தி நம்ம படிக்க வேண்டிய வாய்ப்புகளும் உருவாக்கிட்டு இருக்கின்றதை மறந்துடாதீங்க. இன்னொரு பக்கம் பிடெக் பயோடெக்னாலஜி, நான் தொடங்கும் போதே சொன்னேன், தமிழ்நாட்டில் நீண்ட பாரம்பரியம் கொண்ட இந்த அக்ரி யூனிவர்சிட்டியில் பிடெக் பயோடெக்னாலஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலேயே அறிமுகப்படுத்தியிருக்காங்க. பயோடெக்னாலஜி சார்ந்த பாடப்பிரிவுகள் இப்போ நிறைய பல்கலைக்கழகங்களில் வந்துக்கிட்டு இருக்கிறதையும் பார்த்துருப்பீங்க. அண்ணா பல்கலைக்கழகம் உட்பட, இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி உட்பட, நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி உட்பட பயோடெக்னாலஜி சார்ந்த பல்வேறு துறை சார்ந்த பாடப்பிரிவுகள் வந்திருக்கும். அக்ரி யூனிவர்சிட்டிலையும் பயோடெக்னாலஜி படிக்கலாம். பயாலஜி சார்ந்த பல்வேறு பயோ ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷயத்த இன்ஃபர்மேட்டிக்ஸ் சிஸ்டத்தோட கனெக்ட் பண்ணுறது. இது கிட்டத்தட்ட மறுபடியும் டேட்டா சயின்ஸ், மேத்தமெட்டிக்ஸ், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இந்த பிரிவின் கீழே பயோ ரிலேட்டடாக ஜெனட்டிக்ஸ் சார்ந்தது, டிஎன்ஏ சார்ந்ததெல்லாம் படிக்க பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ்னு ஒரு பிடெக் கோர்சஸ் இருக்குது அக்ரி யூனிவர்சிட்டியில். அப்போ இந்த கோர்ஸ் எல்லாம் படிக்கணும்னா தமிழ்நாடு அக்ரி யூனிவர்சிட்டியில் விண்ணப்பித்து அந்த கவுன்சிலிங்கில் நீங்கள் பாடப்பிரிவுகளையும் கோர்சஸில் தேர்ந்தெடுக்கலாம். தனியான என்ட்ரன்ஸ் இல்லை. இதே வேறு மாநிலத்தில் உள்ளவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு அக்ரி யூனிவர்சிட்டியில் படிக்கணும்னா Indian Council for Agri Research அந்த நிறுவனம் நடத்தக்கூடிய என்ட்ரன்ஸ் தேர்வு எழுதணும். நமக்கு அது இல்லை தமிழ்நாட்டிற்குள் படிப்பதற்கு. அதே போல் B Tech energy and environmental engineering, energy உற்பத்தி, ஆற்றல் உற்பத்தி சார்ந்ததும் சுற்றுச்சூழல் சார்ந்ததும் சூழலியல் சார்ந்ததும் இப்போ ஒன்று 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 தொடர்புடையதாக இருக்குது. நம்ம எனர்ஜி உற்பத்தி சார்ந்து பார்க்கும்போதே ஏற்கனவே பார்த்தோம், கெமிக்கல் இன்ஜினியரிங் பார்க்கும்போது, என்விரான்மெண்டல் இன்ஜினியரிங் பற்றி பார்க்கும்போது, வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் பற்றி பார்க்கும்போதெல்லாம் இந்த வார்த்தையை நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வந்தோம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிற மாணவ மாணவிகளே. குறிப்பாக இப்போ இருக்கக்கூடிய சூழலில் நம்ம பூமியுடைய வெப்பத்தை குறைக்கணும், ஒரு குறிப்பிட்ட வெப்ப அளவு தாண்டக்கூடாது அப்படின்னா முக்கியமான விஷயங்கள் எனர்ஜி ப்ரொடக்ஷனில் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும்னு உலக நாடுகள் சேர்ந்து சில முடிவுகள் எடுத்திருக்காங்க. அப்போ எனர்ஜி அண்ட் என்விரான்மெண்டல் இன்ஜினியரிங்கிற படிப்பு இன்று உலகத்தை பாதுகாக்கிற அளவுக்கான ஒரு முக்கியமான படிப்பாக நான் கருதுகிறேன். குறிப்பாக ரெனியூபிள் எனர்ஜி சார்ந்தது, மரபுசாரா எரிசக்தி உற்பத்தி, அனல் மின் நிலையம் ஒரு பக்கம் இருக்குன்னா அதனால் வரக்கூடிய சூழலியல் கேடுகள், நிறைய வாகனங்களில் வரக்கூடிய நச்சு வாயுக்களுடைய உமிழ்வுகள், குறிப்பாக carbon dioxide, carbon monoxide, அதே போல் பசுமை இல்ல வாயுக்களுடைய உமிழ்வுகள், green house gas emission, methane gas ஆகட்டும், நைட்ரஸ் கேஸ் ஆகட்டும், கார்பன் மோனாக்சைடு ஆகட்டும், இதனால் வரக்கூடிய சூழலியல் கேடுகள். இப்போ இது தொடர்பாக நம்ம கட்டுப்பாடுகளோட சில ஆற்றல் உற்பத்தியை பண்ணணும். வாகனங்களுக்கு பயன்படக்கூடிய ஃபியூயல்ஸ், எரிசக்திகளை நம்ம அதற்கேற்ற வகையில் உற்பத்தி செய்யணும், உருவாக்கணும், பயன்பாடுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா எனர்ஜி அண்ட் என்விரான்மெண்டல் இன்ஜினியரிங்கிற பாடப்பிரிவு அதனால் ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. டிரான்ஸ்போர்ட்டேஷனில் எனர்ஜி நம்ம எங்கெங்கெல்லாம் பயன்படுத்துகிறோம், கரண்ட், எலக்ட்ரிசிட்டியில், வீட்டில் பயன்படுத்தக்கூடிய எலக்ட்ரிசிட்டி, அது வந்து ஹீட்டிங்காக இருக்கலாம், கூலிங்காக இருக்கலாம், இந்த மாதிரியான கட்டடங்களுக்கான எனர்ஜி பயன்படுத்துறது, இது எல்லாவற்றிலும் சில மாறுதல்களுக்கு உட்படுத்த வேண்டிய காலத்தில் நம்ம இருக்கிறதுனால மறுபடியும் இந்த energy and environmental engineering, chemical இன்ஜினியரிங்லேருந்து வரும்போதும் இது தொடர்பாக பாடப்பிரிவுகளில் உயர்கல்வியில் படிக்கலாம், உயர்கல்வியில் ஆராய்ச்சி செய்யலாம். என்விரான்மெண்டல் இன்ஜினியரிங் படித்து வரும்போதும் பார்க்கலாம். இப்போ நிறைய பல்கலைக்கழகங்களில் renewable energy engineering, renewable energy சயின்சஸ்ன்னு இருக்குது. அந்த பாடப்பிரிவுகள் படித்து வரும்பொழுதும் இந்த துறை சார்ந்த வேலைவாய்ப்புகளுக்கு வரலாம். ஃபிசிக்ஸ் படித்து வரலாம், கெமிஸ்ட்ரி படித்து வரலாம். அதில் இப்போ நம்ம தமிழ்நாடு அக்ரி யூனிவர்சிட்டியில் பிடெக்கில் எனர்ஜி அண்ட் என்விரான்மெண்டல் இன்ஜினியரிங்னு டைரெக்டாகவே கோர்ஸ் இருக்குது. இதுவும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த கோர்ஸ், வேலைவாய்ப்புகளுக்கும் உரியது. தொழில் முனைவோர்களாக வர வர விரும்புபவர்கள் கூட இதில் புதிய கண்டுபிடிப்புகள் கண்டு கொண்டு வரலாம், இன்னோவேஷன்ஸ் ப்ராடக்ட்ஸ் உருவாக்கலாம், இன்னோவேஷன் இன் எனர்ஜி ப்ரொடக்ஷன்ஸ் உருவாக்கலாம். நிறைய விஷயங்கள் இதற்குள்ளே நம்ம அப்படியே ஆழமாக போயிட்டே இருக்கலாம். இப்போ இந்த கோர்ஸ் அதனால் நான் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதி இதை இவ்வளோ நேரம் சொன்னேன். சரி, இவ்வளோ கோர்சஸ் பார்த்தோம் இல்லையா? இதில் இன்னும் விரிவுபடுத்தி சொல்லணும் அப்படின்னா தமிழ்நாட்டு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டிக்கு கீழே ஐம்பத்தஞ்சுக்கு மேற்பட்ட கோர்சஸே இருக்குது. இது ஒரு பக்கம் அப்படின்னா எல்லாமே நம்ம தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியோட வளாகத்தில் தான் படிக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்திருக்கும் இல்லையா? இதில் இரண்டு வகையான பிரிவுகளில் கல்லூரிகள் தமிழ்நாடு முழுக்க இருக்குது. தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டிக்கு கட்டுப்பாட்டுக்கு கீழே, கண்காணிப்புக்கு கீழே. அதாவது ஒன்று கான்ஸ்டிடியூயன்ட் காலேஜஸ், இன்னொன்று அஃபிலியேட்டட் காலேஜஸ். கான்ஸ்டிடியூயன்ட் காலேஜஸ் அப்படின்னா College of agriculture and research, college of horticulture and research, college of forestry and research, இந்த பிரிவுகளில் மொத்த கான்ஸ்டிடியூயன்ட் காலேஜஸ் மட்டும் பதினெட்டு இருக்குது. அஃபிலியேட்டட் காலேஜஸ், இதோடு அஃபிலியேட் ஆயிருக்கக்கூடிய தனியார் ப கல்லூரிகள் உட்பட மொத்தம் இருபத்தி எட்டு இருக்குது. பெரும்பாலுமான அஃபிலியேட்டட் காலேஜஸில் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சரும் பிஎஸ்சி ஹார்டிகல்ச்சர் பாடப்பிரிவுகள் தான் இருக்குது. இது ஒரு பக்கம் உங்களுக்கான கூடுதல் செய்தி அப்படின்னா, இப்போ ஏழு புள்ளி ஐந்து இடஒதுக்கீடு சதவீத இடஒதுக்கீடு இருக்கு இல்லையா? ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரையிலும் அரசு பள்ளியில் படித்த மாணவ மாணவிகளுக்கு கல்லூரிகளில் உயர்கல்விகளில் சேரும் பொழுது கல்வி கட்டணம் மற்றும் விடுதி கட்டணத்தை தமிழ்நாடு அரசு ஏற்குது இல்லையா? இந்த அக்ரி கோர்சஸ் படிக்கிறவங்களுக்கும் இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு பொருந்துன்றதை மறந்துடாதீங்க. ஏற்கனவே தமிழ் புதல்வன் திட்டமும் புதுமை பெண் திட்டமும் மாதம் ஆயிரம் ரூபாய் மாணவ மாணவிகளுக்கென்று தமிழ்நாடு அரசு ஒதுக்கிக்கிட்டு இருக்கு இல்லையா? இத்தனை வாய்ப்புகளும் Tamil Nadu agriculture university constituent colleges, affiliated காலேஜஸில் நம்ம அக்ரிகல்ச்சர், ஹார்டிகல்ச்சர் அண்ட் டெக்னாலஜி ரிலேட்டடான கோர்சஸ் படிக்கும்போது நமக்கு வந்து சேருன்றதை மறந்துடாதீங்க. மாணவ மாணவிகளே, இவ்வளோ நேரம் நம்ம agriculture, horticulture, forestry, sericulture, food technology, biotechnology, agriculture engineering சார்ந்த பாடப்பிரிவுகள் சார்ந்து பார்த்தோம். உங்களுக்கெல்லாம் இது தொடர்பான செய்திகள் வியப்பும் உங்களுக்கு ஆர்வத்தையும் தூண்டியிருக்கும் நான் நம்புகிறேன். அடுத்த பாடப்பிரிவுகளில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.